oviya oviya என்று ஒரு மாத காலம் வரை பலரையும் உச்சரிக்க வைத்த அவர் ஓகே bigg boss கிளம்புறேன் என்று bigg boss வீட்டிலிருந்து சனிக்கிழமை கிளம்பிவிட்டார். ஞாயிறன்று கமலஹாசன் எல்லோரையும் குறுக்கு விசாரணை செய்ய ஓரளவு தாக்கு பிடித்தது. கடந்த 2 தினங்களில் oviya இல்லாத bigg boss வீடு எப்படி இருக்கிறது? oviya இருந்த நாட்களில் அவரது காலை உற்சாகம் நிகழ்ச்சியை பார்க்கும் இரவு நேரத்திலும் நம்மை தொற்றிக்கொள்ளும். குட் மார்னிங் சாங் ஒலிக்க ஆரம்பிக்கும். முழு தூக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக போர்வைக்குள்ளிருந்து தலையை நீட்டி உடலின் ஒவ்வொரு செல்லிலும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் ஆட்டத்தை போடுவார். லேசாக தலையை ஆட்ட ஆரம்பித்து பாடலின் ரிதத்திற்கு ஏற்ப ஆடிக்கொண்டே வந்து புல்தரையில் குத்தாட்டம் போடுவது வரை என்ன செய்தாலும் அதில் ஒரு உண்மை இருந்தது. இசையும் நடனமும் அவருக்கு அந்த வீட்டில் இருந்த மனிதர்களை விடவும் நெருக்கமாக இருந்ததை நம்மால் உணர முடிந்தது. அன்றைக்கு அவர் ஆடும்போது கேமரா முன்னாடி காட்டிக்கிட்டு ஆடுறா என்று புறம் பேசியவர்கள் இன்றைக்கு ஆடுகிறார்கள். ஆனால் என்னால் ரசிக்க முடியவில்லை. டாஸ்க் என்று ஒன்று கொடுத்தால் சிரத்தையாய் செய்கிறார்கள், நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் சுவாரஸ்யம் இல்லையே. அவ சாப்பிட்டத நான் ஏன் கழுவணும் என்று ஸ்பூனை தூக்கி எறிந்த ஒருவர் நேற்று யாருடையதையோ மாங்கு மாங்கு என்று துவைத்துக் கொண்டிருந்தார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது ஓவியாவின் இன்மையை உணர்கிறேன். பிடித்தால்தான் டாஸ்க் செய்வார், செய்தால் முழுமனதோடு செய்வார், இல்லையா டாஸ்க் எல்லாம் செய்ய முடியாது என்பார். எத்தனை பேருக்கு நினைவு இருக்கிறது என்று தெரியவில்லை. லிவிங் ஏரியாவில் பாட்டு போடப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் பாடல் வரும்போது ஆட வேண்டும் என்றொரு டாஸ்க். oviya யார் ஆடும்போதும் சென்று ரசித்துக் கொண்டிருந்தார். ஆட்டத்தை தொழிலாக கொண்ட ஒருத்தர் தன் தோழியிடம் அவ ஆடுறப்ப நம்ம யாரும் போய் பார்க்க கூடாது, அவதான் ஓவியாவை தான் சொல்றேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இன்றைக்கு இவர் ஆடுவது நமக்கு பார்க்க பிடிக்கவில்லை. சண்டை போடவோ சிநேகமாய் சிரிக்கவோ ஆடவோ பாடவோ வம்பிழுக்கவோ சும்மா உலாவவோ என்ன செய்தாலும் அவர் அவராக இருந்தார் oviya. அவர் இல்லாதது பெரும் குறையே. 2 நாட்கள் எல்லோரையும் பாடாய்படுத்தி ஒரு காட்டு காட்டிவிட்டு மருத்துவர் ஆலோசனைக்காக வெளியே வரும் oviya kamal சொல்லுங்க என்றதும் how are you sir என்று கமலை நலம் விசாரிக்கிறார். ஆக்சுவலா kamal தான் ஓவியாவை பார்த்து அந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். ஓவியாவின் நலம் பலரை கவலைக்குள்ளாக்கிய நேரம் அது. ஆனால் அவர் கூலாக கமலிடம் நலம் விசாரித்து அந்த உரையாடலை ஆரம்பிக்கிறார். அந்த ஈசி கேர்ள் ஓவியாவை தான் bigg boss வீடும் நாமும் மிஸ் செய்கிறோம். சரி, oviya திரும்பவும் bigg boss வீட்டிற்கு வருவாரா? சேனல் சார்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். bigg boss வீட்டுக்குள் அவர் திரும்ப வருவார், வைல்ட் கார்டு என்ட்ரியில் தெறிக்க விடுவார் என்றெல்லாம் பேச்சுக்கள். என்னளவில் அவர் வராமல் இருப்பதுதான் சிறந்தது. ஏன்? அங்கே இருந்த நாட்களில் அவர் அன்பே சிவம் என்றிருந்தார். அன்பில் காட்டியது விஸ்வரூபம். அவருக்கு எதிரான சதிகளை புன்னகையில் கடந்தார். பிறகு சில சமயங்களில் ருத்ர தாண்டவமும் ஆடினார். புறம் பேசாது இருந்தார்.
சில சமயம் மனதில் தோன்றியதை படாரென்று போட்டுடைத்தார். ஒருவர் பேசியது பிடிக்கவில்லை என்றால் அவரிடமே அதை அன்பாய், கோபமாய், கடும் கோபமாய் வெளிப்படுத்தினார். அந்த ஓவியாவை தான் நமக்கு பிடித்திருந்தது. அவரை பலர் ஒதுக்க காரணமாயிருந்த அவ போகட்டும் என்று ஓவியாவை தவிர பிற எல்லாரையும் நிற்க வைத்து திருஷ்டி சுற்றிய ஒருவரிடமே உங்க மேல கோபம் இல்லை என்று பேசிக் கொண்டிருந்தார். அந்த நபரும் இவ போயிடுவா எப்படியும் என்ற உறுதியாக தெரிந்த பிறகு ஓவியாவிற்காக ஆதரவு வேடம் பூண்டார். வெளியில் வந்த பிறகு இந்த நாடகங்களை எல்லாம் oviya தெரிந்து கொண்டிருப்பார். இன்றைக்கு அழுதாலும் அன்றைக்கு இந்த விஷயங்களுக்காக உடந்தையாக சிநேகனும் இருந்திருக்கிறார் என்பதையெல்லாம் தெரிந்த oviya உள்ளே வந்தால் என்ன ரியாக்ட் செய்வார் என்று சொல்ல முடியாது. விதிகளின்படி வெளியே பார்த்ததை விவாதிக்க கூடாது என்றிருக்கும். அதனால்தான் பிந்து மாதவி சில விஷயங்கள் தெரிந்தாலும் கேட்பதில்லை. ஆனால் ஓவியாவால் அப்படி இருக்க முடியாது. நான் பார்த்துச்சு, நீ நடிக்காத என்று முகத்தில் அடித்தாற் போல பல முறை சிலரிடம் சொல்லும் சந்தர்ப்பங்கள் வாய்க்கும். அப்படி ரிவெஞ்ச் ரீட்டாவாக அவர்களை பழிவாங்க சிலவற்றை செய்தால் ரசிக்கலாம். மாறாக இவரும் மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு என்று டார்ச்சர் செய்தால் மீண்டும் இவருக்கு எதிராக ஒரு அணி இவரை ஒதுக்குவதும் இவர் டென்ஷன் ஆவதுமே நடக்கும். இப்படியாக அந்த ரிட்டர்ன் oviya இன்றைக்கும் நம் மனதில் இருக்கும் சூப்பர் கேர்ள் ஓவியாவை வெறுக்க செய்துவிட பல வாய்ப்புகள் உண்டு. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.